இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call nine one five zero four three zero five six three.
Bigg Boss season nine episode forty four day forty three. நம்ம வினோத், எஃப்ஜே, விக்ரம் எல்லாம் பேசிக்கிறாங்க. பாரு வந்து கான்ஃபிடென்ட்டாக ஒரு பர்சனை வச்சுப்பான், அவங்க கூடயே ட்ராவல் பண்ணுவாள். இவளுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா அவங்க வந்து நிற்கிற மாதிரி எல்லாத்துக்குமே அந்த பர்சனை நல்லாவே யூஸ் பண்ணிப்பான். அதுக்கு விக்ரமும் ஆமாம் அதே மாதிரி தான் திவாகரை வச்சுருந்தான், ஆனால் அவர் இப்போ இல்லை, இவ ஷோவில் கண்டினியூ பண்ணுறாள், இதுக்கப்புறம் நம்மெல்லாம் உஷாராக இருக்கணும்னு எஃப்ஜே, வினோத், விக்ரம்லாம் நமக்கு தான் அவள் என்ன பண்ணுவான்னு தெரியும்ல அப்படின்னு பேசிக்கிறாங்க. அட் சேம் டைம் பாரு வந்து அரோரா கிட்ட சொல்கிறாங்க, திவாகரனை போனது எவ்வளோ கஷ்டமோ அதில் ஓரளவு நல்லதும் இருக்குது, அவரோட லூப்லேயே நான் இருந்தேன். அது அரோரா அக்செப்டும் பண்ணுறாங்க. எனக்கும் துஷர் போனதுக்கு அப்புறம் தான் நான் கேம்லேயே ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு வழியாக செவன்த் வீக் வந்துட்டோம். போன வாரம் தான் என்னை எல்லாரும் அசிங்கப்படுத்துனீங்கன்ற மாதிரி பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்டை சொல்லியிருந்தாரு. ஆனால் எல்லாருக்குமே சாண்ட்ராவும் பிரஜனும் ஒரு ஆமாம் நம்மளதுல பாதி தான் ஹஸ்பண்ட், ஒரு சில பேருக்கு நல்ல பாண்டிங் இருக்கும்ல, ஒரு எமோஷ்னல் சப்போர்ட் அந்த இடத்துல இருக்கிறன்றதுல அது எல்லார் மனசுலையுமே உறுத்திக்கிட்டே இருக்குது. அதை வந்து Prajean நிரூபிக்கிற மாதிரியே தான் எனி டைமும் சாண்ட்ரா கூட தான். எந்த கான்வர்சேஷன் ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா எனி டைமுமே அவர் சாண்ட்ரா கூட தான் இருக்கு. அவர் வேற யார் கூடயாவது மிங்கிள் ஆனால் தான் அவரோட மைண்ட் என்ன, அவர் கேரக்டர் என்ன அப்படின்லாம் நமக்கு தெரிய வரும். இவங்க full and full husband and wife பேசிக்கிறதுலேருந்து பண்ணுறதுலேருந்து எல்லாமே வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கணும் ஒரு கேமுக்குள்ள. ஆனால் அவங்க அப்படி விளையாட மாட்டுறாங்க. பார்ப்போம் இது ப்ளஸ்ஸாக மைனஸ் ஆகுதான்னு. ஃப்ரீஸ் பண்ணி நாமினேட் பண்ண சொன்னாங்க. இந்த வீக்கும் ஓப்பன் நாமினேஷன். எஃப்ஜே வந்து அமித்தையும் சுபிக்ஷாவையும் சொல்லியிருந்தாங்க. சாண்ட்ரா வந்து அமித்தையும். இந்த வீக்கும் சாண்ட்ரா, திவ்யா, நம்ம Prajean, பாரு இவங்க கமருதீன்லாம் வந்து குரூப் டிஸ்கஷன் பண்ணி தான் நாமினேட் பண்ணியிருந்தாங்க. பட் சொன்ன மாதிரி பண்ணல, கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டாங்க. கெமி வந்து திவ்யா, சுபிக்ஷா, சாண்ட்ரா வந்து அமித்தையும் ரம்யாவும் ஃபுட் இஷ்யூக்காக பண்ணாங்க. ரம்யா வந்து Prajean, பாரு. பாருவை நிறைய பேர் பண்ண ரீசன் வந்து லாஸ்ட் வீக் அந்த அரோரா கேரக்டர் தப்பா அந்த மாதிரி ஃப்ரேம் பண்ணதுக்கு. பிரஜனையும் சாண்ட்ராவையும் பண்ண ரீசன்ஸ் வந்து அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கிறது இங்கே ரொம்ப ப்ளஸ் பாயிண்டாக இருக்கு. அந்த மாதிரி அரோரா வந்து பாரு, சபரி, கமருதீன் வந்து கனியும் கெமியும் பண்ணாங்க. வினோத் வந்து திவ்யா, வியானா. வியானா வந்து எல்லாத்துக்குமே சிம்பத்தி வச்சு அழுதே சாதிக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. கமருதீன் வந்து அந்த டைம்ல வந்து பாரு வந்து கமருதீன் இன்னும் நீ நாமினேட் ஆகலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீ பண்ணதுக்கு தான் பாரு நீ அனுபவிச்சுட்டு இருக்க, நான் ஃபன்னுக்கு தாண்டா சொன்னேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உன் புத்தியே இதான் அப்படின்ற மாதிரி கமருதீன் சொல்லிட்டு இருந்தார். Prajean வந்து கனி, கெமி. கனி வந்து பிரஜனும் சாண்ட்ரா அவங்களும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இங்க இருக்கிறது அக்செப்ட் பண்ணிக்க முடியல, அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபா தான் இங்க ப்ளே பண்றாங்க. சுபிக்ஷா வந்து ரம்யா, சாண்ட்ரா. அமித் வந்து Prajean, சாண்ட்ரா. Prajean வந்து சில இடத்துல வேர்ட்ஸ் ரொம்ப பேடா யூஸ் பண்றாரு, ஹஸ்பண்ட் ஒய்ஃபாவே ப்ளே பண்றாங்கன்னு சொல்லி நாமினேட் பண்ணியிருந்தாரு. வியானா வந்து சபரியும் அரோராவும், சபரி வந்து வியானாவையும் பாருவையும், திவ்யா வந்து விக்ரம், வினோத், விக்ரம் வந்து Prajean, சாண்ட்ரா. அவருக்கு வந்து அவர் ஒய்ஃப் அவர் ரொம்ப மிஸ் பண்றாரு விக்ரம். அதனால இவங்க ரெண்டா பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்கிறது அவருக்கு ரொம்ப காண்டா இருக்கு. மார்னிங்கே இதை பத்தி அவர் பேசிட்டு இருந்தாரு. நாமினேட்டுக்கும் இதே ரீசன் சொல்லி தான் அவங்க நாமினேட் பண்ணியிருக்காரு. ஃபைனலா பாரு, விக்ரம், அரோரா. விக்ரம் வந்து இந்த வீக் வந்து எஃப்ஜே தலைன்றனால அவரை நாமினேட் பண்ண முடியாது. இதில் வினோத்தும் கமருதீனும் நாமினேஷன்லேருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. சுபிக்ஷாவும் வியானாவும் பேசிக்கிறாங்க. ரம்யா நாமினேட் பண்ணாலே பேசவே மாட்றா, மூஞ்சியே பார்க்க மாட்றா. வெப் சீரிஸ்லேருந்து நடு சென்டர்ன்றவங்களுக்கு ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிக்காக வந்துட்டு இருந்தாங்க. அவங்க கூட கொஞ்ச நேரம் எல்லாரும் கேம் விளையாண்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த வீக் இப்படி தான் போச்சு. Prajean உம் சாண்ட்ராவும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாகவே ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கமருதீன் வந்து பாரு கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. எஃப்ஜேயோட வீட்டு தலை இந்த வீக் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Let's see.